கூட்டணியிலிருந்து வெளியேற்றி நடுத்தெருவில் நிற்க வைக்க சதி நடக்கிறது. அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் ஆதங்கம். இவரை கூட்டணியிலிருந்து யார் வெளியேற்றுகின்றார்கள்? அதையும் பார்த்து விடுவோம். அண்ணாமலை இல்லாத தருணத்தில் அரசியல் களத்தில் அதிரடி காட்டுகின்றாராம் நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள். இது யார் சொல்றது? கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர் மதுகூர் ராமலிங்கம் சொல்றாரு. அண்ணாமலை இல்லாத இடத்தை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் நிரப்பி விட்டாராம். அதை பற்றியான விவரங்களையும் பார்க்க போறோம். அதோட இந்தியா சுதந்திரம் அடைந்த போது இந்துக்கள் கிட்டத்தட்ட 85% இருந்தாங்க. ஏன்னா இந்தியாவுடன் இருந்த பிற மதத்தை சார்ந்த பல மாநிலங்கள் தனி நாடாக பிரிந்து அவையெல்லாம் மத சார்புடைய நாடாக மாறிவிட்டது. அப்பெல்லாம் கூட இந்தியா மத சார்பற்ற நாடாகத்தான் கட்டமைக்கப்பட்டது. ஏன் இந்து நாடாக இந்தியா மாற்றி அமைக்கப்படலை, மத சார்புடைய நாடாக மாற்றலை? அதுக்கு யார் காரணம்? அதுக்கு என்ன காரணம்? இதை பற்றியும் அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் நேற்று மதுரையில் பேசியிருக்கின்றார். அதை பற்றியான காணொலியும் நான் உங்களுக்கு தரப்போகிறேன். அதனால் தயவு செய்து ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்க. நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாமா? அண்ணனை கூட்டணியிலிருந்து வெளியேற்றி நடுத்தெருவில் நிற்க வைக்க சதி செய்கின்ற விஷயங்களை பார்ப்பதற்கு முன்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோவை பார்த்தா சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, திமுகவினுடைய பகுத்தறிவு இப்படி பல்லிழிக்குதே அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா சஃபீர் அகமது என்ன சொல்றாருன்னா, இது கண்மூடித்தனமான ஒரு விடயம். இதெல்லாம் திமுகவில் அதிகரிச்சுன்னு வச்சுங்களேன், திமுகவுக்கு மிகப்பெரிய ஆபத்து. திமுகவினுடைய பவள விழா மாநாடு நடந்து முடிந்து விட்ட பிறகு பத்திரிகையாளர் முன்பாக பல தொண்டர்கள் பேசினாங்க. அதில் ஒரு தொண்டர் பேசியிருந்தார், நாங்கள் கலைஞர் குடும்பத்துக்கு அடிமை, ஏன் கொத்தடிமை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு திமுக பத்திரிகையாளர் சொல்றாரு, இந்த மாதிரியான கொத்தடிமையாக இருக்கிறவன் திமுகவுக்கு தேவையில்லை, இந்த மாதிரி ஆரத்தி எடுக்கிறவன் திமுகவுக்கு தயவு செய்து தேவையில்லை, திமுக தொடர் வெற்றிகள் பெற்றுக்கொண்டு வருது, அதனால தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க கலைஞர் குடும்பத்தை, நாளைக்கு வெற்றி இல்லை தோல்வி தான் அந்த கழகத்துக்கு தொடர்கதை அப்படின்னு தெரிஞ்சா உடனடியாக இன்னைக்கு யாரெல்லாம் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்களோ அவங்கெல்லாம் தூக்கி தூர போட்டுருவாங்க. இவங்க ஆபத்தானவர்கள், இவங்க ரொம்ப பலவீனமானவங்க, வெற்றி வந்தா தலைகீழ குதிப்பதும் தோல்வி வந்தா துவண்டுவதும் இவங்களுடைய இயல்பாக இருக்கும். ஆனால் தயவு செய்து இவங்களை ஆதரிக்காதீங்க அப்படின்னு சஃபீர் அகமது சொல்றாரு. திமுக ஆதரவு பெற்ற பத்திரிகையாளர் தாங்க. ஆனா இன்னைக்கு இவர் திமுக எதிராக இருக்கிறார். சரி, அதெல்லாம் போட்டோம். அண்ணனை நடுத்தருவில் நிற்க வைக்கிறவங்க யாரா கூட்டணி விட்டு வெளியேற்றி அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு விதை தூவியவர் நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் தான். ஏன்னா எலெக்ஷன் 18 மாசங்க தான். இப்போ மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறாராம். திடீர்னு ஏன் மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு கேட்டால், கள்ளக்குறிச்சி சம்பவம் தெரியாதா? 69 பேர் உயிரிழந்தாங்களே, அங்கே பெண்கள் வேதனை அடைஞ்சாங்களே, அதெல்லாம் நான் நேரடியாக போய் பார்த்தேனே, எனக்கு தெரியாதா? அந்த துன்பத்தை பார்த்த பிறகு மது இந்த மண்ணில் இருக்கக்கூடாது என்பதற்காக களத்தில் இறங்கி போராடுறேன். திமுகவுக்கு நெருக்கடி தரலைங்க. மத்திய அரசாங்கமானது இந்தியா முழுவதும் ஒரு தேசிய மது கொள்கை கொண்டு வரணும். அதோட தமிழகத்திலும் திமுக அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதி படிப்படியாக மது குறைப்பை செய்யணும், மது ஆலைகளை மூட சொல்லணும், அதோட மது விற்பனையை குறைக்கணும் அப்படின்னு கோரிக்கையும் வைக்க போகிறோம். தமிழக அரசாங்கத்துக்கும் இந்த கோரிக்கை, மத்திய அரசாங்கத்துக்கும் இந்த கோரிக்கை. அதனால்தான் பெண்களால் நாங்கள் மது ஒழிப்பு மாநாடு நடத்துகின்றோம். இது அரசியல் கணக்கெல்லாம் கிடையாது. அரசியல் இதனுடன் தொடர்பு படுத்தாதீங்க. தேர்தல் கணக்கு வேற, மக்கள் பிரச்சனைக்காக போராடுது என்பது வேற அப்படின்னு சொல்லிவிட்டு விளக்கம் அளித்து மது ஒழிப்பு கொள்கையில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்து வருகின்றன, எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. அதனால அதிமுகவும் இந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைத்தது.
வாயை புடுங்குவார்கள். பிளாஸ்டர் ஒட்டிக்கிட்டு தான் இருக்கணும் நீங்க எலெக்ஷன் முடிகிற வரையிலும். ஏன்னா நாம எதேச்சியா பேசுவோம். நமக்கு எந்த சூது சூழ்ச்சி வஞ்சகம் தெரியாது, நமக்கு எந்த கணக்கும் தெரியாது. என்ன மாதிரி தான் இருப்பாங்க என்னுடைய தோழர்கள், என்னை பின்பற்றக்கூடிய தம்பிகள். நமக்கு எந்த சூது சூழ்ச்சி வஞ்சகம் எதுவுமே கிடையாது. மனசுல பட்டதை பேசிடுவாங்க. அவன் அதை தான் பார்க்கறான், வாயை புடுங்கிறது. நான் வஞ்சகம் இல்லாம சொன்னேன், மது ஒழிப்பு பொதுவான பிரச்சனை, யார் வேணாலும் வரலாம், அதிமுகவும் வரட்டும்னு புடிச்சுக்கிட்டாங்க. அந்த ஒரு வார்த்தையை கெட்டியா ஒரு வார காலம் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறான்.
ஆஹா, அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் கூட்டணி விட்டு வெளியேறாரு அப்படின்றத முதன் முதலாக பேசினது யாருன்னு கேட்டீங்கன்னா, கூட்டணியிலிருந்து வெளியேற்ற முயற்சி செய்தது யாருன்னு கேட்டீங்கன்னா, இத்தனை நாளும் புரட்சி தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணாவை தூக்கி கொண்டாடின அதே பத்திரிகையாளர்கள் தான். திமுக கூட்டணியில் பெரிய கட்சி விசிகா, அதற்கு உரிய மரியாதை தரணும். திமுக கூட்டணியில் உரிய மரியாதை தரது கிடையாது. அவங்கள தனித்தொகுதியிலே அடைக்கிறாங்க, அவங்க தலித்துக்கான அரசு செய்கிறவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தவறான பார்வை பார்க்குது அப்படின்னு நம்ம அண்ணாவை பெரிய ஆளுமையாக பேசினாங்க பாருங்க பத்திரிகையாளருங்க. அவங்க தான் வந்து இன்னைக்கு திமுக கூட்டணியில் விட்டு விடுதலை சிறுத்தை கட்சி வெளியேறுது, எடப்பாடியுடன் பேசிட்டாரு துணை முதலமைச்சர் டீலிங்கு அப்படின்னு அதே பத்திரிகையாளர் தான் பேசுறாங்க. என்னைக்கு பத்திரிகையாளர் தூக்கி வச்சு கொண்டாடுகின்ற பொழுது அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் குளிர்ச்சி அடைந்தாரோ, இன்னைக்கு அதே பத்திரிகையாளர்கள் உங்களுடைய தேர்தல் கணக்கை வெளிப்படுத்துகின்ற போது, எப்பா கூட்டணி விட்டு வெளியேற்றி நம்மளை நடுத்தருவில் நிற்க வச்சிருவாங்க பொழுதுப்பா, எச்சரிக்கையா இருங்கப்பா அப்படின்னு கதறுகின்றார். இதன் மூலமாக அவர் என்ன சொல்ல வர்றார் தெரியுமா? திமுக கூட்டணி விட்டு நான் வெளியே போயிட்டேன்னா எனக்கு அரசியல் வாழ்வே கிடையாது. அதனால தயவு செய்து கூட்டணியிலேயே என்னை வச்சிருங்க. மக்களிடையே நம்ம எதனா பண்ணா தானே கவனம் பெறுவோம்.
எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு மக்கள் நினைவில் நம்மளாம் இருக்கணும்னா ஏதாவது ஒன்று செஞ்சு தானே ஆகணும். அதற்காக இன்னைக்கு மதுவினால் வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் பாதிப்படைஞ்சிருக்காங்க. அந்த பிரச்சனையை எடுத்து பேசணும். இதெல்லாம் திமுக கூட்டணிக்கு எதிரானது கிடையாதுப்பா. திமுக கூட்டணி விட்டு என்னை தூக்கி போட்டுறாதீங்கப்பா. அதுக்கப்புறம் நாங்கள் நடுத்தருவில் தான் நிற்கணும். எங்களுக்கென்று கொள்கை கிடையாது, எங்களுக்கென்று கோட்பாடு கிடையாது, எங்களுக்கென்று கழகங்கள் கிடையாது, எங்களுக்கென்று தொண்டர்கள் கிடையாது. நாங்கள் திமுகவை நம்பி தான் கிடக்கிறோம். தயவு செய்து நடுத்தருவில் தூக்கி போட்டுறாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக கூட்டணியில் இருக்கின்ற இடத்தை உறுதி செய்யும் விதமாகத்தான் அவங்க தொண்டர்களுக்கு போகிற இடத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை திமுக கூட்டணியில் தூக்கி எறிவதற்கு சதி நடக்கிறது, நடுத்தருவில் நிற்க வச்சுருவாங்க போல இருக்குது, ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே வர்றார். இவர் தான் சொல்கிறாரு, தேர்தல் அரசியலுக்காக தொடங்காத கட்சி விசிகா, எங்களுக்கு அதிகாரத்தின் மீதெல்லாம் நம்பிக்கை கிடையாது, தொடர்ச்சியாக மக்கள் பிரச்சனைக்காக களத்தில் நிற்போம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் கூட்டணி விட்டு தூக்கி எறிய போகிறாங்க, நடுத்தருவில் நிற்க வைக்க போகிறாங்கன்னு எதுக்காக கதறணும்? நமக்கு ஒன்றும் புரியல. அதற்கு பிறகு
வழக்கமாக சங் பரிவார் கும்பல் தான் பேசுபடு பொருளை தீர்மானிப்பார்கள், அஜெண்டாவை தீர்மானிப்பார்கள். அவர்களே ஒரு பிரச்சனையை எழுப்பிவிட்டு அதை பற்றி நாடே பேசிக் கொண்டிருக்கிற போது அவர்களின் தில்லுமுள்ளு வேலைகளை வழக்கம் போல் செய்து கொண்டிருப்பார்கள். மக்களின் கவனத்தை திசை திருப்பி விடுவார்கள். அவ்வாறு இல்லாமல் இன்றைக்கு சங்கிகள் பதறக்கூடிய வகையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி பேசுபடு பொருளை தீர்மானித்திருக்கிறது. இது இந்த இயக்கத்தின் அணுகுமுறையில் உள்ள சாதுரியம். அதை நான் பாராட்டுகிறேன் என்று பெருமகிழ்வோடு இங்கே பதிவு செய்தார்.
ஆனால் நாம் என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, ஏப்பா அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் பேசுபடு பொருளாக பல விஷயங்களை உருவாக்குவார், ஆனால் அந்த விஷயத்தில் வெற்றி அடைவார். ஆனால் நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் மதுவிலக்கை பற்றி பேசுபடு பொருளாக உருவாக்கி இருக்கிறார். அதில் வெற்றி அடைவாரா? அவரால் சாதித்திட முடியுமா? தமிழக அரசாங்கமானது படிப்படியாக மதுக்கடையை மூடுமா? மத்திய அரசாங்கமானது தேசிய அளவில் வந்து மது கொள்கையை உருவாக்குமா? திடீர்னு எதற்காக மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லும் பொழுது, இலங்கையில் கடைசி யுத்தத்தில் கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆண்கள் இறந்தார்களாம். அப்படி கடைசி யுத்தத்தில் 1 லட்சம் ஆண்களுக்கு மேலாக இறந்ததுனால பல பெண்கள் மாங்கல்யம் இல்லாமல் இருக்கிறாங்களாம். தமிழகத்தில் தினந்தோறும் குடிச்சிட்டு பலாயிரக்கணக்கான பேர் இறந்து போய் விடுறதுனால பல பெண்களுடைய மாங்கல்யம் அறுபடுகிறதாம். அந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும் 90 வயதோ அல்லது 80 வயதோ வரைக்கும் இந்த தமிழகத்தில் தனித்து போராட வேண்டியதாக இருக்குதான், குழந்தை குட்டியெல்லாம் காப்பாற்றுறதுக்கு. ஸோ இந்த மதுவினால் ஏகப்பட்ட மரணங்கள் நிகழ்கிறது, இளம் விதவைகள் அதிகரிக்கின்றார்கள். அதனால தான் இந்த மது ஒழிப்பை நாம் பேசுபொருள் பொருளாக ஆக்கியிருக்கிறோம். திமுக படிப்படியாக மது விலக்கை கொண்டு வரணும். தேசிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா மது கொள்கையை கொண்டு வரணும். மோடிக்கும் ஸ்டாலின் ஐயாவுக்கும் நெருக்கடி கொடுப்போம், எங்கள் உன்னதமான கொள்கையிலிருந்து விலக மாட்டோம் அப்படின்னு என்ன சொன்னாலும் சரி, அதெல்லாம் அரசியல் கணக்கு தான் அப்படின்றது திமுக தெரியும்னு வச்சுக்கோங்க. ஆனால் பாஜக பேசுபடு பொருளை உருவாக்கும், ஆனால் அந்த விஷயத்தில் வெற்றி பெறும். ஆனால் விசிக பேசுபடு பொருளை உருவாக்கும், ஆனால் வெற்றி பெற முடியுமா? அவங்களால ஆளுங்கட்சியை நிர்பந்திக்க முடியுமா? அப்புறம் பேசுபடு பொருளாக்கி என்ன பயனு? உங்களுடைய இருப்பை காட்டிக்கலாம் இல்லையா?
தேர்தல் பேரத்தில் உங்கள் சீட்டு வலிமையை அதிகரிக்கலாம். அதை தாண்டி வேற என்ன பண்ண முடியும்? அதனால தான் பத்திரிகையாளர் சொல்கிறாங்க, விசிகா இன்னும் தேர்தல் வருவது 18 மாதங்கள் இருந்தாலும் அவங்களுடைய பலத்தை காட்டி கடந்த காலங்களை எங்களை குறைத்து மதிப்பிட்ட மாதிரி இப்போ குறைத்து மதிப்பிடாதீங்க அப்படின்றத திமுக உணர்த்துவதற்காக மட்டும்தான் இந்த மதுவிலக்கு மாநாடு அப்படின்னு வந்து பத்திரிகையாளர்கள் சொல்லித்தான் திமுகவுக்கும் விசிகா மோதல் அப்படின்னு அவங்க தான் பேசுகிறாங்க. மற்றபடி நீங்கள் பேசுகிறத பத்திரிகையாளர் பேசுகிறாங்க, பத்திரிகையாளர் பேசுகிறத எதிர்கட்சிகள் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்க. நீங்கள் வாய் வச்சு சும்மா இருந்தீங்கன்னா யாரும் உங்களை கூட்டணி விட்டு வெளியேற்றி நடுத்தருவில் நிற்க வைக்க போகிறது கிடையாது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை ஆகிட முடியும் அப்படின்னு கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கிறவங்க திங்க் பண்ணாங்கன்னா அது பெரும் தோல்வி அடையும். அண்ணாமலையுடைய ஆவேசத்தை யாரிடத்திலும் நம்மளால் பார்க்க முடியல இப்போது சமீப காலமாக. சரி, இந்தியா சுதந்திரம் அடைகின்ற போது எதற்காக இந்து தேசமாக மாற்றப்படலை? இதை பற்றி நான் பேசுறதை விட அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களே பேசியிருக்கிறாரு, அதை பார்த்துருங்க.
இந்த நாடு விடுதலை அடைந்த பிறகு குடியரசான நேரத்திலே இந்த நாட்டுக்கு என்ன பெயர் சூட்டுவது, இந்த நாட்டுக்கான மதம் என்ன மதம் என்று தீர்மானிக்கக்கூடிய ஒரு நெருக்கடி ஏற்பட்ட போது புரட்சியாளர் அம்பேத்கர் அந்த சட்டத்தை வகுத்தளிக்கக்கூடிய இடத்திலே இருந்ததால் தான் இந்த நாட்டுக்கு ஒரு அரச மதம் இல்லாமல் போனது, தடுக்க முடிந்தது. ஸ்டேட் ரிலீஜன். இந்த நாட்டுக்கு ஒரு அரச மதம் என்று எதை அறிவிக்க முடியும்? முஸ்லிம் மதத்தை அறிவிக்க முடியுமா? முடியாது. கிறிஸ்தவ மதத்தை அறிவிக்க முடியுமா? முடியாது. பார்சி மதத்தை அறிவிக்க முடியுமா? முடியாது. சமண மதத்தை, பௌத்த மதத்தை அறிவிக்க முடியுமா? அதெல்லாம் ரொம்ப சிறுபான்மை மதம். ஆகவே அரசாங்கம் அரச மதம் ஒன்றை அறிவிக்க வேண்டுமானால் இந்து மதத்தை தான் அறிவிக்க முடியும். இந்து மதம் அரச மதமானால் சாதி, தீண்டாமை, வருணாசிரம தர்மம், பாலின பாகுபாடு, ஆண் மேலானவன் பெண் கீழானவன் என்கிற அனைத்து தர்மங்களும் சட்டப்பூர்வமானவையாக ஆகிவிடும். அரசமைப்பு சட்டத்திலேயே அது அங்கீகரிக்கப்பட்டுவிடும். வருணாசிரம தர்மம் இந்த தேசத்தின் தர்மமாக மாறி போயிருக்கும். மனு தர்மம் இந்த தேசத்தின் சட்டமாகவே மாறி போயிருக்கும். இதை தடுத்த மாமனிதர் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள்.
எந்த அளவுக்கு திட்டமிட்டு இது இந்து தேசமாக மாற்ற முடியாம போனதுக்கு யார் காரணமாக அமைந்திருக்கிறாங்க பாருங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இந்து மதத்தை பற்றி அடிப்படை புரிதல் இல்லாம அன்றைய காலகட்டத்தில் இருந்த சாதிய கொடுமைகளை அடிப்படையாக வச்சு இந்த நாட்டை இந்து தேசமாக மாற்ற விடாம தடுத்துட்டாங்க. இரண்டாவது, இந்து மதமாவது வளர்ச்சி அடைந்திருக்கிறதா என்று கேட்டீங்கன்னா, இந்து மதத்துக்கு எதிராகவும் பேசி இந்து மதத்தை அழிக்கவும் வழிவகை செய்துட்டாங்க. இன்னைக்கு சிறுபான்மை மதங்களாக இருந்த அத்தனையும் பெரும்பான்மை மதங்களாக மாறி போய் இன்னைக்கு சுதந்திரம் அடைகின்ற போது 85% இந்துக்கள் இருந்த இந்த நாட்டில் இன்னைக்கு 76% தான் இந்துக்கள் இருக்கிறாங்க. மற்ற மதத்தினுடைய பிறப்பு விகிதமும் இந்து மதத்தில் இருக்கிற பிறப்பு விகிதமும் ஒட்டுமொத்தமாக குறைந்து போய்விட்டு இருக்கிறது. இந்தியா இந்து தேசமாக இல்லாமல் போயிட்டு இருக்கலாம். ஒரு மதசார்பற்ற நாடாக வந்ததுக்கு நம்ம வரவேற்கிறோம், தப்பு கிடையாது. ஆனால் தொடர்ச்சியாக இந்து மதத்தை பற்றி தவறாக பிரச்சாரம் செய்து இந்து மதத்தை அழிக்கின்ற வேலையில தொடர்ச்சியாக ஈடுபட்டு இன்னைக்கு இந்து மதமே இல்லை என்ற நிலைக்கு உருவாக்குகின்ற அளவுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க.
இது இந்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம சொன்ன கடைசி தகவல். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்கள்.